Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன முத்ரா பார்க்க போகிறோங்கன்னா சங்கு முத்ரா. ஸோ இந்த சங்கு முத்ராவால் என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடலாம். அதுக்கப்புறம் முத்திரை எப்படி பயன்படுத்தணுன்றதும் சொல்லிடுறேன். ஸோ இந்த முத்திரை வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திக்கி திக்கி பேசுவாங்க நிறைய குழந்தைங்க வந்து சரியாக பேச்சு வந்து ஒழுங்காக வராது. ஸோ பிறவிலேயே அவங்களுக்கு வந்து அந்த கண்டினியூ ஸ்பீச்ன்றது இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு இந்த முத்திரையை வந்து பயன்படுத்தினாங்கன்னா அவங்களுக்கு அந்த திக்கி பேசுறது, அதாவது பெரிய வயசு இருக்கவங்களுக்கும் இந்த முதிரையை பயன்படுத்தும் போது அவங்களோட அந்த திக்கி திக்கி பேசாமல் அவங்களோட சரளமாக பேசுகிறதுக்கான ஒரு வழி வந்து கிடைக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மேடை பேச்சாளர்கள், டீச்சர்ஸ், ஸ்பீச் யாரெல்லாம் வந்து ஸ்பீச்சை வச்சு பிஸ்னஸாக வந்து பண்ணுறாங்களோ, அதாவது இந்த சிங்கர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட், ஸோ இவங்கெல்லாம் இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது அவங்களோட குரல் வளம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாகவும் அவங்களால கண்டினியூவாக வந்து பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். த்ரோட்டில் எந்த விதமான பெயினும் இல்லாமல் அவங்களால ஃபீல் பண்ண முடியும். இன்னொன்று, தொண்டை சம்மந்தப்பட்ட வலி இருக்குது, டான்ஸ் ப்ராப்ளம்லாம் சொல்லுவோம். நிறைய பேருக்கு இந்த தொண்டையில் சதை வளருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். வேறு என்ன ப்ராப்ளம்ஸ்லாம் க்யூர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தொப்புள் பகுதிக்கு கீழே இருக்க 72,000 நரம்பு மண்டலங்கள் எல்லாமே வந்து வலுவடைஞ்சு நம்மளோட உடம்புல இருக்க தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம், அதாவது சிறுங்குடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாமல் கழிவுகள் இந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவி பண்ணுது. ஜுரம், அதாவது ஃபீவர் சொல்கிறோம் இல்லையா, ஃபீவர்லாம் இல்லாமல் உடம்பு எரிச்சல் நிறைய பேர் இருக்கும், உடம்பு எரியறது, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் வரும். நிறைய நிறைய பேருக்கு ஸ்கின் டிசீஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த சங்கு முதிரையை பயன்படுத்துனாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும். இன்னொரு ப்ராப்ளம்ஸ்னால் தைராய்டு. ஸோ இந்த தைராய்டு பிரச்சனையிலேருந்து முழுமையாக அவங்க வந்து வெளியில் வந்துடலாம். இதுதான் இதோட பெனிஃபிட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக, அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மணிப்புரா சக்கரம்ஸ் அண்ட் வந்து விஷுதி, ஸோ நம்மளோட த்ரோட் சக்ரான்னு சொல்லுவோம்ல, ஸோ இது இல்லாமல் அநாக சக்ரா, ஸோ இந்த மூணு சக்ராஸும் நல்லா ஆக்டிவேட் பண்ண முடியும். தேவையில்லாத நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதாவது எதிர்மறையான எண்ணங்கள்லாம் போயிட்டு நேர்மறையான எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு நிறையவே வரும். நல்ல ஒரு நினைவாற்றல் கிடைக்கிறதுக்கும் இந்த முத்திரை வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் தசை பிடிப்புகள், நிறைய பேருக்கு வந்து தசை பிடிச்சிட்டு தசை வந்து இழுக்கூற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களாம் கூட இந்த முதிரையை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இந்த முதிரை எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். உங்களோட வலது கையை இடது கட்டை விரலை வந்து நடுப்பகுதி, அதாவது பாம்பில் நடுப்பகுதியில் வச்சுட்டு வலது கை மொத்த விரலை வந்து மூடிக்கோங்க. ஸோ இந்த மூடிட்டு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, வலது கட்டை விரலில் மற்ற இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல், நம்மளோட வாயு பகுதி, அதாவது காற்று சொல்லுவோம். ஸோ இந்த ஃபிங்கர்ஸ் எல்லாமே வந்து இதில் டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க மெயினாக. அதாவது ஆள்காட்டி விரல், நடு விரல், ஸோ எல்லா விரலும் வந்து இந்த கட்டை விரலில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு பொசிஷன்ஸ் எப்படி வைக்கணும், நம்ம நார்மலாக டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரீத் பண்ணும்போது எனர்ஜி வந்து உங்களுக்குள்ளே அதாவது காந்த சக்தி உங்களுக்குள்ளே போகிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிக்கணும். ப்ரீத் அவுட் பண்ணும்போது தேவையில்லாத எண்ணங்கள் வந்து உங்களை விட்டு வெளியே போகிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் அமைதியாக ஒரு இடம் தேர்ந்தெடுத்து அமர்ந்துட்டு இந்த முத்திரையை வந்து எப்படி பண்ணணும், நம்மளோட நெஞ்சு பகுதியிலையும் வச்சு பண்ணலாம், இல்லை தொண்டை பகுதி. ஸோ இந்த சைடில் இங்கேயும் வச்சுட்டு நீங்கள் இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். இல்லை நார்மலாக நம்மளோட எப்பயுமே நம்ம முத்ராஸ் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நார்மலாக வந்து சம்மணம் இட்டு அமர்ந்துட்டு உங்களோட கைகளை வந்து இந்த போர்ஷன்லேயே இப்படியே நீங்கள் மடியில் நடுவில் வச்சுட்டு அமைதியாக வந்து மூச்சை மட்டும் கவனிக்கும். உங்களோட ப்ரீத்திங், நார்மல் ப்ரீத்திங் லெவல் மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஓம் அப்படின்ற ஒரு ஒலியை வந்து நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லிக்கிட்டே இந்த முதிரையை பயன்படுத்தும் போது இன்னும் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த முதிரையை வந்து பயன்படுத்துங்க, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ இது வந்து நமக்கு ஸ்பிரிச்சுவலாகவும் ரொம்ப ஒர்க்ஃபுல்லாக இருக்கும், ஒர்க் பண்ணும். இன்னொன்று வந்து பிட்யூட்ரி, பீனல் கிளாண்ட் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும் நம்மளுக்கு. நம்மளோட 3 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகிறதுனால நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். ஸோ நம்பிக்கையான இந்த முதிரைகளெல்லாம் வந்து தேவையானவங்க பண்ணும்போது அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது எல்லாமே க்யூர் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். Thank you so much.